சில மீம்கள் என் வாழ்க்கையை சில நாட்களாக சிரிப்புக்கு உள்ளாக்கி கொண்டு இருந்தது. அந்த வீடியோக்களை நான் உங்களிடம் ஷேர் செய்ய வேண்டும் என்று நினைத்தேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. வணக்கம் and welcome to Ball Katch. நான் உங்க பாரதி. என்ன ஸ்டார்டிங்கில் ஒன்று பேச ஆரம்பித்தேன், அது ரோல் ஆச்சு, இருந்தாலும் முடிச்சிருவோமே அப்படின்னு முடிச்சிட்டேன். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாட்டு ரீசெண்டாக வைப் மெட்டீரியலாக மாறிடுச்சு. நீங்கள் நினைக்கிற மாதிரி மோனிகாவோ இல்லை பவர் ஹவுஸோ கிடையாது, அதெல்லாம் விட மாசான ஒரு பாட்டு.
கத்தரையே நீ பாடு, சக்கரையே வராது. கத்தரையே நீ பாடு, சக்கரையே வராது. ஹாப்பியாக பாடு,
பிபியே வராது கத்தரை.
தேவனை பாடுவோமா, கர்த்தரை ஆமென். துதிப்போமா, தேவனை பாடுவோமா, கர்த்தரை ஆராதிச்சு பாரு, ஆட்டு அட்டாக்கு வராது.
தும்முக்கு டக்கா. டின் டின் டின்.
துதிச்சு பாரு, சோர்வே இருக்காது.
ஆக மொத்தத்தில் நீங்கள் வேணாம். இது வந்து ரீசெண்டாக வைப்பில் இருந்த சாங்கு எனக்கும் ஒரு வைப்பை கொடுத்துச்சு. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், அதுக்கு தான் ஷேர் பண்ணேன், வேறு எதுக்காகவும் கிடையாது. அதுக்கப்புறம் சில மீம்ஸ் எல்லாம் பார்க்கும்போது என்னடா இது அப்படின்ற மாதிரி ஃபீலாக இருந்துச்சு. அடுத்து அப்படி ஒரு மீம் தான், 10 years old me after. அதாவது என்னன்னா, 10 ரூபாய் கிழிஞ்ச நோட்டை கடைக்காரர்கிட்ட கொடுத்து மேரிகோல்டு பிஸ்கட் வாங்கிட்டு வந்திருப்போம் இல்லையா, அப்போ நம்ம ரியாக்ஷன் என்னன்றது தான்.
யாரா நீ? இவ்வளோ பெரிய ப்ராப்ளம்டா. வேற எவனா இருந்தா வரவழைத்து போயிருப்பான். அப்படி ரன்னிங்ல சால்வ் பண்ண பண்ணி.
ஆனால் உண்மையிலேயே இதெல்லாம் நடந்திருக்கு. 10 ரூபா நோட்டை கொண்டு போய் இப்படியே நிற்கிறது. அந்த கடைக்காரன் என்னப்பா வேணும்னோடனே இதை சொல்லிட்டு அந்த 10 ரூபா எந்த இடத்துல கிழிஞ்சிருக்கோ அதை நேக்கா மடிச்சு கொடுப்போம். அந்த அண்ணன் பாப்பாரா இல்லை பார்க்காம விட்டுருவாரான்னு கூட நமக்கு தெரியாது. நம்ம ஆனால் சமாளிச்சுக்கிறது, நம்ம பெரிய ஆள் இல்லை அப்படின்ட்டு. அப்புறம் தான் தெரியும் அவருக்கு தெரிஞ்சதான் வாங்கியிருப்பாரு, அவர் வேற கடையில் கொடுத்துருவாருன்னு.
அஞ்சு வண்ண பூவே உள்ளிருந்து பேசும்.
கிரில்லு இந்த கடையில் சுற்றிக்கிட்டு இருக்க மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்காரு அண்ணன். இது அவ்வளோ ஒன்றும் ஃபன்னான விஷயம் இல்லை. இது வந்து ஃபன்னு, இது வந்து fun. POV my friend after getting her licence வச்சுக்கோங்களேன். அவ பயப்பட தேவை கிடையாது. அவளை பார்த்து அந்த ரோட்டில் இருக்க எல்லாருமே பயப்படணும். அந்த மாதிரி வண்டி ஓட்டுவா. பின்னாடி நம்ம உட்காந்து போனோம்னு வச்சுக்கோங்களேன், போகும்போதே ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ அப்படின்னு தட்டிக்கிட்டே போகணும். I experience it. எனக்கு சில ஃப்ரெண்ட்ஸ் இப்படி கூப்பிட்டு போய் என்னை பரிதாபகரமான நிலைக்கும் ஆக்கியிருக்காங்க. ஸோ கேர்ஃபுல்லாக போய்க்கங்க. புதுசாக லைசன்ஸ் வாங்கினா, அதுவும் உங்கள் friend. Me peacefully riding my bike, meanwhile girls with scooty.
Bro bro, no offence bro. இது வந்து ஸ்கூட்டின்னு மட்டும் சொல்ல முடியாது, ஸ்கூட்டர்ஸ்லேயும் நடக்குது. சில பேர் இந்த பைக்ஸ்லேயும் அப்படி வளைஞ்சு வளைஞ்சு ஓட்டுறவங்க இருக்காங்க. அது வந்து நம்ம கேர்ள்ஸ் மட்டும் ஸ்டீரியோ டைப் பண்ணவும் கூடாது. சரி ஓகே, இருந்தாலும் இது மீம் அப்படின்னு நினச்சி நம்ம சந்தோஷத்தில், சரி சந்தோஷத்துலன்ற அதை விட்டுருவோம். அடுத்த மீம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏதாவது அடிபட்டிருக்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்போம். ஆனால் நம்ம ஃப்ரெண்டு கூட அந்த அடிபட்டு போகும்போது அவன் அதை மதிக்கவே மாட்டான். எங்கேயாவது கோர்த்து விட்டு அவர் எஸ் ஆகி போயிடுவார். அதுதான் இது.
நானே ஒரு ஜெஸ்ஸி தான் ஆக்சுவலா.
நானே ஒரு ஜெஸ்ஸி தான். அவர் ஒன்று யோசிச்சு சொன்னா நம்ம ஆளுங்க அதை ட்விஸ்ட் பண்ணி விடுற விதமே வேற விதமா இருக்கும். பால் பாக்கெட் எடுத்திருக்காப்புல. ஐயோ, பென்டன் வாட்ச் கிடைச்சா நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம்? இதுதான் பண்ணுவோம்.
என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியமிட்டு சொல்றேன். இந்த வாட்ச் மட்டும்
அவ்வளோதான் பில்கேட்ஸு, உனக்கு அவ்வளோதான்டா, முடிச்சு விட்டுருவன்டா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு அது ஒரு காலம். ஆனால் இந்த மீம்ஸோட வரிசையில் ஒரு சூப்பரான ஆடு ஒன்று பார்த்தேன். சூப்பரான ஆடு. அந்த ஆடு பார்த்தீங்கன்னா யாருமே பண்ணுறதுக்கு யோசிப்பாங்க. அதுவும் இந்த ஆடில் வர்றது யாருன்னு உங்களுக்கே தெரியும், லாலேட்டன். அவருக்கு வந்து மலையாளத்தில் ஒரு ஃபேன் பேஸ் வந்து, ஃபேன் பேஸ் கிடையாது, உயிரை கொடுக்குற அளவுக்கு இருப்பாங்கன்றது நான் ஒரு ரீசெண்டாக ஒரு ரிவ்யூ போட்டப்ப தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க என்ன என்ன இந்த மனுஷனை இந்த அளவுக்கு ரசிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அவங்க லிட்ரலாக எல்லாரோட ஃபேமிலியிலையும் ஒரு ரேஷன் கார்டில் பேர் எழுதப்படாத நபராக மோகன்லால் அவர்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்காருன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்க மனுஷன் வந்து ஒரு ஜுவல் ஆடை இந்த அளவுக்கு வேற லெவலில் ப்ரெசென்ட் பண்ண முடியும் அப்படின்னு காட்டினதை யாருமே யோசிச்சே பார்த்துருக்க மாட்டோம். படத்தில் ஒரு சீனுக்காக வரதுன்றது ஓகே, பட் ஆனால் ஆடுக்கு இந்த மாதிரி ஒரு காம்போசிஷனில் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் எடுத்து பண்ணுறது அப்படின்றதெல்லாம் பெரிய விஷயம். அதை அவர் பண்ணியிருந்தாரு. எனக்கு அப்படியே புல்லரிச்சிருச்சு அவரோட ஆக்டிங், அந்த ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ்லாம் பார்த்து மிரட்டுறீங்களே சார் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இன்னைக்கு பார்த்த மீம்ஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் கடைசியாக நான் சொன்ன அந்த லாலேட்டன் அவரோட எக்ஸ்பிரஷன், அந்த வீடியோ என்னால் மறக்கவே முடியாது. உங்களுக்கும் இந்த மாதிரி ஃபேவரட்டான மீம்ஸோ இல்லை ஏதாவது ஒரு ஆடு பார்த்து ச்சே சூப்பராக இருக்குடா அப்படின்னு தோணுச்சுன்னா அதை எனக்கு, அதாவது நம்ம பால் கேட்ச் சேனலுக்கு இன்ஸ்டாகிராமில் அனுப்பிச்சி விடுங்க. நான் பார்த்துட்டு அதுக்கும் ரியாக்ட் பண்ணுவோம். இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.